அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது Abdullah bin Al Mubarak ஹிஃப்து மதரசானுடைய இன்னொன்று செக்ஷன் தான் மக்தப் மதரசா, குரான் பார்த்து ஓதுறது. அதில் இந்த பையன் இல்ஹாம். உன் பேர் என்னடா? இல்ஹாம். அல்லாவுடைய 99 பேர் மனப்பாடம் பண்ணியிருக்கியா? அதனால் என்ன கொண்டு வந்திருக்கியா எங்களுக்கு? கடல பருப்பி கொண்டு வந்திருக்கியா? ஸோ இதுதான் ஆரோக்கியங்கிறக்காண்டி இது கொண்டு வந்திருக்கியா? அல்ஹம்துலில்லாஹ். எல்லாத்துக்கும் கொடுக்க போறியா? அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் இந்த பையனுக்கு துவா செய்வீங்களா? யா அல்லாஹ், இல்ஹாமுக்கும் இல்ஹாமுடைய தங்கச்சிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இம்மை மறுமை வெற்றியை வழங்குவாயாக. கொடுப்பா எல்லாத்துக்கும். சீக்கிரம் இவன் குர்ஆன் எடுக்கணும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், சீக்கிரம் இல்ஹாம் குர்ஆன் ஓத அருள் புரிவாயாக. எல்லாரும் துவா செய்யுங்க இல்ஹாமுக்கு. சரியா? எல்லாத்துக்கும் கொடு கொடு. ருக்கையா கொடு, எல்லாத்துக்கும் கொடுமா. எடுத்துக்கோங்க. எடுத்துக்கோங்க. ஜஸாக் அல்லா ஹைரா சொல்லணும். வலது கையில் எடுக்கணும். ஜஸாக் அல்லா ஹைரா சொல்லணும். எல்லாரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.